அம்மாடி muthupechi, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா, வெளியே கிளம்பி விட்டேன்.
மாமா சூடு தண்ணியா பச்சை தண்ணியா? அப்புறம் நான் ஏதாவது கொண்டு வரேன், நீங்க ஏதாவது ஏடா விடமா பேசுவீங்க. இப்பவே ஏதோ இருந்தாலும் சொல்லிடுங்க.
ஏத்தா, குடிக்க தண்ணி கட்டது ஒரு குத்தமா? போய் பச்சை தண்ணியை கொண்டு வாத்தா.
பச்சை தண்ணி தானே, அப்புறம் புறவே எதுவும் என்னை குத்தம் சொல்லக்கூடாது, பாத்துக்கோங்க.
சும்மா வள வள வளன்னு பேசுறதை விட்டுப்புட்டு சொன்ன வேலையை செய்யுப்ல.
ஏமாமா கடதண்ணிக்கு எங்கேயும் போறீங்களா?
ஆமா, இந்த டவுன் வரைக்கும் போற வேலை இருக்கு.
மாமா வீட்டுக்கு புளி தீந்து பிடிச்சி சுத்தமா வரையில ஒரு கிலோ புளி வாங்கிட்டு வாங்களா. மத்தியானத்துக்கு குழம்பு வைக்கிறது கூட இல்ல.
புளி இல்லாத என்னத்த குடும்பம் பண்ற? உன் மாமியார்ல பானை பானையா புளி வாங்கி வச்சிருப்பா. நீ என்னன்னா அப்படியே 4 நாளைக்கு ஒருக்கா 5 நாளைக்கு ஒருக்கா உப்பு புளி மொளகாத்தூள் எல்லாம் வாங்கிக்கிட்டு கிடக்குற. எல்லாம் என் மாமன் சம்பாரிச்சு போடுற தெனா விட்டு.
இந்தா புளி வாங்கி தான் வச்சிருந்தேன். உங்க மவ வந்து அப்படியே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிடுச்சு. இந்த ஆள்ற வீடு இங்க இருந்து புளி எடுத்துட்டு போலாமா வேணாமா, இருக்கா இல்லையான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. நான் என்னத்த செய்யறது? எடுத்து வச்சவங்கள ஏன் எடுத்தீங்கன்னு கேட்கவா முடியும்? என்கிட்டயும் சுத்தமா கையில காசு இல்ல. உங்க மவங்காரரு வேலைக்கு போனா வீட்டுல எதுவும் பொண்டாட்டிக்காரி வாங்குவாளே கொள்ளுவாளேன்னு சொல்லிட்டு ஒரு ரூபா கொடுத்துட்டும் போக மாட்டேங்கிறாரு. உங்ககிட்ட கேட்டாலும் நீங்களும் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. ஆனா சோத்துக்கு மட்டும் சரியா மணி அடிச்ச மாதிரி வாரீங்க.
என்கிட்ட ஒரு பைசா கிடையாதுமா, ஏதோ இருக்கிறத வச்சு செஞ்சுக்க.
இருக்கிறத வச்சு சாப்பிட்டோம்னா வெறும் சோத்தை வடிக்கிறேன், தண்ணி ஊத்தி எல்லாரும் குடிங்க. புளி இல்லாத என்ன குழம்பு வைக்கிறது? இந்த வரையில ஒரு 10 ரூபாய்க்காவது வாங்கிட்டு வாங்க, என்கிட்ட சுத்தமா பணம் இல்ல.
10 ரூபாய்க்கு என்ன உன் புருஷன் எனக்கு சம்பாரிச்சா கொடுக்குறான்? கத்த கத்தியா அவங்ககிட்ட இருந்து நீ தானம்மா வாங்குற. வீட்டுக்கு அது இல்லை இது இல்லைன்னு என்கிட்ட வந்து கேட்டா நான் என்ன பண்றது?
இருந்தாலும் அப்படியே நீங்க வாரி எடுத்து கொடுத்துட்டு தான் மறுவேலை பாப்பீங்க. வரு இருங்க, தண்ணி கொண்டு வாரேன்.
வேணாம் சாமி, வானவே வேணாம்.
வட்டிக்கு விடுற பணத்துல அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் மாவகிட்ட கொடுக்கறது. இப்போ நீங்க எங்க போறீங்க என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன? நான் முந்தா நேத்து தான் அந்த மாலாக்க கொண்டு வந்து வட்டி பணத்தை கொடுத்துட்டு போனுச்சு. அப்படியே சேப்பு கட்டி வச்சிருந்து மொவா வீட்டுக்கு இங்க இருந்து தூக்கிட்டு போறது மொவா வீட்டுக்கு. ஆனா சோறு மட்டும் இங்க உட்காந்து சாப்பிடுறது. என்னத்த பண்ண, மவங்காரர் தான் ஒண்ணுத்துக்கு புண்ணியம் இல்லாத இழிச்சவாயா இருக்காரு. அவர் எதையும் கேட்டாதானே கொஞ்சமாவது வாழை சுருட்டிக்கிட்டு இருக்கும் கிழவனும் கிழவியும். எக்கடி கட்டு போங்க. இந்த புளி வாங்கி கொடுத்தா குழம்பு வைக்க போறேன், இல்ல நான் பாட்டுக்கு பேசாம பச்சை தண்ணியை குடிச்சிக்கிட்டு கிடக்க போறேன். இவங்க எல்லாருக்கும் இடையில என் புள்ளிய தானே பண்ணி கிடக்குதுவே. அதுகளுக்காவது நாம எங்கேயாவது கடை வாங்கி செஞ்சுதான் ஆகணும். என்னத்த பண்ண, ஒண்ணு இருக்கிற ஆளாவது சரியா இருக்கணும், இல்ல வீட்டுல உள்ள பெருசவங்களாவது சரியா இருக்கணும். ஒன்னும் சரியில்ல, நாம மட்டும் ஒழுங்கா இருந்து குடும்பத்தை எப்படி நடத்துறது? இந்த மாமா 10 ரூபா 20 ரூபா இருந்தா கொடுத்துருப்பாங்க. புள்ளி ஐஸ் வண்டி அந்த வண்டி இந்த வண்டி வந்துச்சுன்னா எம்மா காசு கொடுன்னு கேக்குதுவே. அதுகளுக்கு ஏதாவது வாங்கி தரணும் கூட அடுத்த கையை எதிர்பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொன்னா காதுல வாங்குறது கிடையாது. என்னமோ இவரு கொடுக்குற ரூபாயெல்லாம் நாம எல்லாம் எடுத்து வாங்கி திங்கிற மாதிரி இவரு பேசிட்டு போறாரு. யாருக்கிட்ட புலம்பி என்ன பிரயோசனம்? கட்டண நாள்ல இருந்து அந்த மனுஷன் இப்படியே தான் கஞ்சித்தனமா இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஆம்பளைய வச்சுக்கிட்டு என்னத்தை வாழ்ந்து சாதிக்க முடியும்? அவ அவனும் பொண்டாட்டி புள்ளன்னு தாங்க தாங்க தாங்கிக்கிட்டு நிக்கிறான். இவரு இப்பதான் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஆத்தா அப்பன்னு அவங்களுக்கே செஞ்சுக்கிட்டு கிடக்குறாரு.
இல்லை, எங்கடா இருக்க அந்த கீதா மாமன்? ஏ கீதா, கீதா வெளியே வா. அப்படி இங்க பாரு, உன் மாமன் என் மவனை போட்டு என்ன அடி அடிச்சு வச்சிருக்கானே. எறும்பாடு மாதிரி இருந்துகிட்டு அவனுக்கு என்ன சின்ன பையன் கூட விளையாட்டே? வா வெளியே. நானும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்த்தேன். சரி எதுவும் சொல்லக்கூடாது, புள்ளிய விளையாடுதுவா அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பேசாம விட்டுட்டு போனேன். ஆனா இன்னைக்கு என்ன அடி அடிச்சிருக்கான் பாத்தியா? பாவம் என் பிள்ளை, பச்சை மண்ணு, ஒண்ணும் தெரியாத பிள்ளைய போட்டு என்ன அடி அடிச்சிருக்கான் பாரு. ஏ கீதா,
என்ன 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 sellakili, ஏன் வாசல் முன்னாடி நின்னு கத்திக்கிட்டு கிடக்குற? என்ன வேணும்? ஐயே, எதுக்கு உன் மாமா அப்படி அழுதுகிட்டு கிடக்குற?
என் மாமா அழுவுறதுக்கு காரணமே உன் மவன் தான். எங்க இருக்கான் அவன்? கூப்பிடு. ஏ கீதா, உன் மவனுக்கு என்ன வயசாகுது? அவன் எதுக்கு என் பிள்ளைய போட்டு அடிச்சான்?
sellakili, என் மாமா உன் மவனை அடிச்சதை நீ
என் புள்ள பாவம் என்னமா அழுதுகிட்டு வந்தா தெரியுமா? என் உசுரே என்கிட்ட இல்ல. அவனை கண்டிச்சு வைக்க சொல்லிவிட்டேன் கீதா. இன்னொரு மாதிரி இந்த மாதிரி நடந்துச்சு அவ்வளவுதான், நல்லா இருக்காது பாத்துக்க.
இந்தா, உன் மவன் என்னமோ ரொம்ப ஒழுங்கான பிள்ளை மாதிரி வந்து பேசுற. அடக்கப்பிடாரிய பெத்து வச்சுக்கிட்டு வந்துட்டா இப்பதான். உன் மவன் என்ன செஞ்சான்னு தெரியுமா?
அவன் என்ன செஞ்சான் கீதா? சும்மா விளையாண்டு கிடந்த பையில உன் பிள்ளை இழுத்து போட்டு அடிச்சிருக்கான். அவன் உடம்புக்கு என் உடம்புக்கு தாங்குமா சொல்லு? எவ்வளவு ஒரு அடி தாங்குவானே?
ஏ sellakili, தெரியாம பேசாத, என்ன நடந்துச்சுன்னு எதுவா இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு பேசு. உன் மவன் என்ன சொன்னான்னு மட்டும் கேளு.
என் மாமா ஆயிரமே சொல்லுவான், அதுக்காண்டி உன் மாமா அடிப்பானே? பெத்த ஆத்தா நான் எதுக்கு இருக்கேன்? என்கிட்ட வந்து சொல்லிருக்கலாம்ல.
நீ வீட்லயே இருந்தா தானே வாங்கிட்டு வந்து சொல்ல முடியும். அப்படியே ஊர் ஊர் ஊரா ஊருகதை பேச போறது.
நீ பாத்தியா நான் வீடு வீடா ஊரு கதை பேசுனதை நீ பாத்தியா? கீதா, ஏன் என் மவனை அடிச்சான்னு கேட்க வந்ததுக்கு நீ என்ன நீ பாட்டுக்கு பேசுற உன் இஷ்டத்துக்கு? ரொம்ப பண திமிர்ல ஆடாத. உன் வீட்டுக்காரன் பாரில போய் சம்பாரிச்சிட்டு வந்தா அது ஒன்னாட வச்சுக்க.
sellakili, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? நானா ஒண்ணு திமிர்ல ஆடல sellakili. உன் பிள்ளைதான் என் பிள்ளைய பார்த்து புளிமுட்டா புளிமுட்டான்னு சொல்லியிருக்கான். அப்படி சொன்னா யாருக்கா இருந்தாலும் கோவம் வருமா வராதா?
இல்லை இல்லை அப்படி என்ன சொன்ன சொல்லியிருப்பான். செய்யறது செஞ்சுப்புட்டு அப்படி மாதிரி எப்படி அப்படியே அமுக்கடியாட்டம் நிக்கிறான் பாரு.
வந்துட்டா இப்பதான் வக்காலத்து வாங்குறதுக்கு வக்காலத்து. ஓட்டி புள்ளைய அடக்கி வைக்க தெரியல. என் பிள்ளைக்கு என்ன வயசாகுது, அவனை பார்த்து புளிமுட்டைன்னு சொல்லியிருக்கான். அடிக்காம என்ன என் பிள்ளை கொஞ்சிக்கிட்டு வருவானே?
இந்த பாரு கீதா, என் மகன் கூட நான் சொல்லி வைக்கிறேன், இனிமே உன் மவனை என் மகன் கூட சேரக்கூடாது, நீ வை. நீ அவனை ரெண்டு பேரும் எங்கேயாவது சேர்ந்து சுத்துறதை பார்த்தேன் நடக்கிறதே வேற.
உன் மவனை முதல்ல நீ அடக்கி வைட்டியே.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். போ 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 வாழ உன் வாயில சூடு போடுறேன். பள்ளிக்கூடத்துல என்னைக்கு லீவ் விட்டாங்களோ அன்னையில இருந்து வீட்டுல உட்காரல. தினாம ஏதாவது ஒரு வம்பு. எப்ப பாப்பா என்னைக்கு தான் இந்த பள்ளிக்கூடத்தை திறந்து தொலைவானவளோ? கோயிலு கோயிலா வர வாங்கி தான் வாங்கி பிள்ளைய பார்த்தா குரங்கு மாதிரி வந்து பிறந்திருக்கு குரங்கு. என்ன சேட்டை பண்ணுது பாரு, தாங்க முடியல. இவன் ஒரு ஆளுக்கு 9 பேர் வரணும் போல இருக்கு சமாளிக்கிறதுக்கு.
அம்மாடி கீதா, என்னம்மா இது ரோட்ல நின்று சத்தம் போடுற? என்னம்மா பழக்கம் இது?
அது ஒண்ணும் இல்ல மாமா, அந்த sellakili மவனை உங்க பேர அடிச்சு விட்டானே, அதான் வந்து சொல்லிட்டு போறேன்.
பிள்ளைவனா அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும், அதுக்காண்டி பெரியவங்க சண்டை போடுறதா? சரி சரி, இந்தாம்மா இதுல கொஞ்சம் பண்டை இருக்கு, தம்பியை கூப்பிட்டு கூட 1 கிலோ கோழிக்கறியும் 1 கிலோ கெண்டை மீனும் வாங்கிட்டு வந்திருக்கேன், சமைச்சு சாப்பிடுங்க.
ஆ சரிங்க மாமா சரி. மத்தியானத்துக்கு இங்க சாப்பிட வாரீங்களா?
அதெல்லாம் வேணாம் வேணாம், முத்து வச்சு ஏதாவது செஞ்சு வச்சிருப்பா, நான் அங்கே சாப்பிட்டுக்கிறேன். நீ என் பேரனு சாப்பிட்டுட்டு இருங்க, சரியாம்மா?
ஆ சரி மாமா சரி மாமா, நீங்க போங்க.
கீதா மாமனார் என்ன கறி மீன் வகை வகையா வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அப்ப முத்து பேச்சு வீட்லயும் எதுவும் கறி மீன் செஞ்சிருப்பாங்களா? இல்லை இல்லை, ஓடுறா ஓடுறா. முத்து பேச்சு பெரியம்மா வீட்டுல மீன் குழம்பு வச்சிருப்பாங்க, ஓடு ஓடு வாங்கி சாப்பிடலாம்.
அப்ப நான் வரமா? தான் கறி வாங்கி கொடுத்தோம்னு உன் மாமியார்கிட்ட சொல்லாத, அவ எதுவும் பேசுவா. அந்த முத்து வச்சுக்கிட்டு எதையும் சொல்லிக்கிட்டு நிக்காத.
ஆ இல்ல மாமா, அதெல்லாம் நான் சொல்லல, போங்க பார்த்து போங்க.
இந்த மாசம் என் மாமா பணம் அனுப்பிட்டானா? எனக்கு சேர்த்து ஒரு 4000 அனுப்புறேன்னு சொன்னான்.
எங்க மாமா பணம் அனுப்புனாரு? பாரினுக்கு போயிருக்காருன்னு தான் பேரு உங்க மாமா. ஒரு ரூபா கண்ணால பார்க்க முடியல. அங்கேயே அவருக்கு சாப்பாட்டுக்கு செலவுக்கு மத்தது மத்ததுக்குன்னு எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டு மிச்சம் மீதி அனுப்பி விடுறாரு. அது இந்த பயலுக்கு பீஸு கட்டவும் அப்புறம் குழு பணம் கட்டவும் தான் சரியா இருக்கு. உங்களுக்கு செலவுக்கு 4000 அனுப்பி தான் விட்டாரு. நான் தான் குழு கட்ட ரூபா குறையுதுன்னு சேர்த்து எடுத்துக்கிட்டேன் மாமா.
சரிம்மா சரிம்மா, பரவாயில்ல பரவாயில்ல, எடுத்துக்க எடுத்துக்க. நான் அந்த சின்னவங்கிட்ட வாங்கிக்கிறேன், நீ எடுத்துக்க.
என்ன இந்த கிழவனையும் காணும் கிழவியும் காணும், ரெண்டு எங்க போனுச்சுங்கன்னு தெரியலையே.
ஏக்கா பேச்சேக்கா,
வாடி sellakili, வா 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 உட்காரு.
என்ன சோறு குழம்புலாம் செஞ்சுட்ட போல இருக்கு, அசந்து உட்காந்து போயிருக்கேன்.
ஏக்கா நான் எதுவும் குழம்பு வைக்கல, ஒரு கிண்ணத்துல கொஞ்சோண்டு குழம்பு இருந்தா கூட.
sellakili கோவத்தை கிளப்பத சொல்லிவிட்டேன். ஒரு உருண்டை புளி இல்லாம காலையில இந்த குழம்பு வைக்காத கிடக்குறேன். இப்பதான் வந்துட்டா குழம்பு கேட்கறதுக்கு. இருக்கிறப்பெல்லாம் வரமாட்டேன் நீனே.
இந்த ஏக்கா புளி தானே வேணா, ரோசா விட்டு புளியா மரத்துல எம்பிட்டு வேணா பொறுக்கி தாரேன். நல்லா தோண புளிய வச்சு ருசியா மீன் குழம்பு வச்சு கொடுக்க.
மீன் குழம்பு வச்சு தரணுமா? மீனுக்கு நான் எங்கிட்டி போறது?
இந்த பாத்தியா எப்படி நடிக்கிற பாத்தியா? ஒண்ணுமனா கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி பழகிட்டு அப்படியே என்கிட்ட போய் பேசுறேன். ஒரு கிண்ண குழம்பு கொடுக்கறதுக்கா இவ்வளோ கஷ்டம் உனக்கு? சரி என்னக்கா நீனு நம்ம அக்கா இருக்காளேன்னு சொல்லிட்டு உன்னையே தேடி வந்தேன் பாரு.
எட்டி நான் என்னட்டி உங்ககிட்ட நடிக்கிறேன்? மீன் குழம்பு இருந்தா கொடுக்க போறேன், இல்லையே.
இப்பதான் உன் மாமனார் இந்தா உன் ஓப்படியா வீட்டுக்கு 1 கிலோ கோழிக்கறியும் 1 கிலோ கெட்டை மீனும் வாங்கி கொடுத்துருக்காரு. அப்ப அங்க வாங்கி கொடுத்தவரு இங்க 3 நேரமும் சாப்பிட்றாரு, இங்க வாங்கி கொடுத்துருக்க மாட்டாரா என்ன?
ஆமா, வாங்கி கொடுத்துட்டாலும் சும்மா யாரையாவது பார்த்துட்டு இது பண்ணாத. அந்த கிழவரு எச்ச கையால காக்க ஓட்ட மாட்டாரு. கறி வாங்க கொடுக்குறாராம் கறி. நாம எதுவும் வாங்கி ஆக்கி வச்சா நல்லா மூக்கு பிடிக்க தின்னுங்க கிழவனும் கிழவியும். அப்படியெல்லாம் வாங்கி போட்டுட்டா நான் நேரத்துக்கு மாடி கூட கட்டியிருக்க மாட்டேனா என்ன? யாரைய பார்த்துட்டு யாரையும் சொல்லாதட்டி. சரி கொஞ்சோண்டு புளி இருந்தா எடுத்துட்டு வா, சாம்பாருக்கும் பிறதான் ஏதாவது வைக்கணும்.
இந்த அக்கா நெசமா தான் சொல்றேன், உன் மாமனார் தான் வாங்கி கொடுத்தாரு. இந்த கீதாவோட மாமன் என் மாமனை அடிச்சுட்டான், அதுக்காண்டி போய் கீதா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நின்ன. அப்பதான் உன் மாமனாரு சும்மா ஒரு 10-15 கவருக்கிட்ட இருக்கும், பண்டம் பழம் பூ அது இதுன்னு வாங்கி மருமகளுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு.
நிஜமா தான் சொல்றேன் sellakili, அந்த சாந்து போட்டு கிழவன் தானே அது?
ஆமாக்கா உன் மாமனாரே தான்.
எட்டி காலையில அந்த மனுஷங்கிட்ட ஒரு 10 ரூபாய்க்கு புளி வாங்கி கொடுங்க, வீட்டுல என்கிட்ட சுத்தமா காசு இல்ல, குழம்பு வைக்க புளியும் இல்ல, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னேன். உன் புருஷன் சம்பாரிச்சு கொடுக்குறேனா நீ கொடுக்குறியா, யாரும் எனக்கு என்ன செய்றீங்க அப்படி இப்படின்னு கத்திப்புட்டு ஒத்த ரூபா கூட என்கிட்ட இல்லைன்னு நெத்தில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டு பெரிய மருமகளுக்கு திருட்டுத்தனமா வாங்கி கொடுக்குறாரு. ஏன் இப்ப அங்க என்ன காசு பணமுக்கு குறைவாங்க? பெரிய மாவன் நல்லா தானே சம்பாதிக்கிறாரு, நல்லா படிக்க வச்சு பாரில்ல வேலை வாங்கி கொடுத்தாரு. என் புருஷனுக்கு என்னத்தை செஞ்சாரு? இன்னைக்கு சோறு கீறுன்னு ஒண்ணு ஆக்குறது கிடையாது. என்ன நடக்குதுன்னு பாக்குற மாட்டியே. நான் என்ன காலம் முழுக்க இழிச்சாயா கிடக்கோனா என்ன? என்னைய பார்த்தா மட்டும் எப்படி இருக்குன்னு தெரியல.
ஐயோ அக்கா உன் மாமனார்கிட்ட நான் வந்து சொன்னேன்னு சொல்லிவிடாத, அதோட அந்த கிழவரு என்கிட்ட வந்துருவாரு.
அல்ல 3 வேளையும் மூக்கு மட்டும் திங்கிறது இங்க, வாங்கி கொடுக்கறது மட்டும் பெரிய மருமகளுக்கா. என் புருஷன் என்ன அப்ப இழிச்சவாயா? செஞ்சா ரெண்டுத்துக்கும் சமமா இல்ல செய்யணும். ஒரே இடத்துக்கு மட்டும் கொண்டு போய் கொண்டு போய் எதுக்கு கொட்டி கொடுக்கணும்? கொட்டி ஒண்ணுல ரெண்டு நான் தெரிஞ்சுக்காம விட மாட்டேன்.
இந்த அக்கா உன் மாமனாரும் மாமியாரும் வராங்க, நான் போறேன் அப்படியே. ஏ கிளியே எதுக்குடி உனக்கு வந்து தேவையில்லாத வேலை? ஒரு கிண்ண குழம்புக்கு ஆசைப்பட்டு இப்படி நல்லா இருந்த குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டியாடி. கிளியே பறந்துரு, இல்ல ரக்க ரெண்டும் உடச்சிக்கும்.
பெரிய மருமகளுக்கு கறிய மீன் வாங்கி கொடுக்குறாரு. கறிய மீனும் வந்ததும் எம்மா தட்டை எடுத்துட்டு வந்து சோத்தை போடுன்னு சொல்வார்ல. வரட்டும் வரட்டும்.
muthupechi, ரொம்ப பசியா இருக்குமா? என்ன சாப்பாடு செஞ்ச?
சோத்துக்கு ஒண்ணுதான் இந்த வீட்டுல குறை.
ஏம்மா என்ன சோறு குழம்பு ஆக்கலையே என்ன? வீட்டுல வயசான 2 பேர் இருக்காங்களே, நேர நேரத்துக்கு சோறு கொடுக்கும், அவங்க மாத்திரை போடணுமேனு கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு?
அறிவா அதெல்லாம் எனக்கு இருந்தா நான் எப்படி இந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டிருப்பேன்? அது இல்லாததான் இங்க வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன்.
எப்பல நான் என்ன பேசுறேன், நீ என்னமா பேசிக்கிட்டு இருக்க? வீட்டுல சோறு குழம்பு கூட ஆக்காம அப்படி என்னமா வேலை பார்த்த? எல்லாத்துக்கும் காரணம் என் மவன் தான். அவன் சரியா வச்சிருந்தானா நீ இப்படியெல்லாம் திமிருத்து நவட்ட பேசுவியா என்ன? என்னத்த சொல்ல?
குடும்பமா நடத்துது எங்க குடும்பம். ஒரு நேரத்துக்கு சோறாக்குறது கிடையாது. காலை சோறு மத்தியானம் போடுறது, மத்தியான சோறு ராத்திரிக்கு போடுறது.
இந்த பாருங்க மாமா, இந்த பாருங்க, இதோட நிப்பாட்டிக்கங்க சொல்லிவிட்டேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். சோறு பங்கி வை, சோறு பங்குன்னு சொல்றீங்களே, இங்க எல்லாருக்கும் வடிச்சு பண்றதுக்கு அது இது வாங்கி கொடுத்து வச்சிருக்கீங்க. என் புருஷன் ஒரு ஆளை சம்பாரிச்சு எவ்வளவு தான் நானும் சமாளிக்கிறது. வீட்டுல பெரிய ஆள் இருக்காங்களாம், பெரிய ஆளு. வீட்டுக்கு என்ன பண்றீங்க சொல்லுங்க?
நான் எதுக்குமா பண்ணணும்? நான் என்னத்துக்கு பண்ணணும்? பிள்ளைய பெத்த பாவத்துக்கு அவன் தான் எங்களுக்கு சோறு போடணும். அது அவனோட கடமை.
என்னது கடமையா? அப்ப பிள்ளைக்குன்னு நீங்க செய்ய வேண்டிய கடமை ஒண்ணுமே கிடையாதா? உங்க மாவனுக்குன்னு நீங்க என்ன செய்றீங்க சொல்லுங்க? எங்களுக்கெல்லாம் நீங்க என்னத்தை செய்வீங்க? உங்க பெரிய மாவனுக்கும் பெரிய மருமகனுக்கும் அது இதையும் திருட்டுத்தனமா வாங்கி எடுத்துட்டு போயில கொடுப்பீங்க. எல்லாத்தையும் மூட்டை கட்டி கொண்டு போய் கொடுக்கறது அங்க, ஆனா மூணு வேளையும் கொட்டிக்கிறது மட்டும் இங்க.
என்னத்தை நான் மூட்டை கட்டி போய் அங்க கொடுத்துப்புட்டேன்?
இந்த பாருங்க, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு பேசாதீங்க மாமா. இனி இந்த வீட்டுல என்னால சோறு குழம்பு ஆக்க முடியாது. அப்படியே உங்களுக்கு சோறு போடணும்னா ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுங்க, ஆக்கி போடுறேன். உங்க மவனும் அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போயிடுறாரு. வீட்டுல இருக்கிற நீங்களும் உங்க பொண்டாட்டியும் எதுவும் வாங்கி தர மாட்டீங்க. நான் என்ன பண்றது? நான் எங்கேயும் வேலைக்கு போனா கூட அதுக்கு 1008 கதையை சொல்றீங்க.
ஒரு வயசான காலத்துல பிள்ளைய பெத்து வளர்த்து ஆளாக்கி அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு நம்ம மருமக வந்தா நம்மளை நல்லா பாத்துக்கோன்னு நினைச்சதுக்கு சோத்துக்கு கணக்கு பாக்குறியா? சோத்துக்கு?
நான் ஒன்னும் கணக்கெல்லாம் எதுக்கும் பார்க்கல. நீங்க தான் எனக்கு உங்க பெரிய மருமகளுக்கு வஞ்சனை பண்றீங்க. எதுவா இருந்தாலும் ரெண்டு குடும்பத்துக்கு சமமா வாங்கி கொடுக்க வேண்டியதுதானே? ஏன் உங்க பெரிய மருமகிட்ட என்ன காசு இல்லையா, பணம் இல்லையா? இல்ல உங்க பெரிய மகன் தான் பாரின்ல இருந்து எதுவும் அனுப்பலையா? உங்க மகனை நல்லா படிக்க வச்சு பணம் கட்டி பாரினுக்கு அனுப்பி விட்டீங்க. உங்க சின்ன மகனுக்கு என்ன பண்ணீங்க? சும்மா நாலு காடு கம்மையை கொடுத்துட்டா போதுமா? அதை வச்சு யாரு கஞ்சி குடிக்கிறது?
இங்க பாருமா, யாருக்கு என்ன செய்யணும் எது செய்யணும்னு எனக்கு தெரியும். பெரிய மருமகளுக்கு கருமீன் வாங்கி கொடுத்ததுதான் இப்ப உனக்கு கஷ்டமா இருக்கு. பெரிய மருமவ 4-5 பவுன் நகை நட்டு சேர்த்து போட்டுட்டு இருந்தா, என் மவனும் கை நெருக்கி சம்பாரிச்சு கொடுக்குறான், சேர்த்து வச்சு ஊருக்குள்ள வட்டிக்கு விடுறா. நீ என்னமா பண்ற? வீட்லயே உட்காந்துக்கிட்டு ஓசி சோறு தானே திங்கிற. உனக்கு இன்னமும் நான் கறியும் மீனும் வாங்கிட்டு வந்து போட்டேன்னா நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. ஒண்ணும் இல்லாத கடந்ததுக்கு உனக்கே என்ன சோறு கேக்குது போல இருக்கு. போய் வேலையை பாரு. வந்துட்ட இப்பதான். புருஷன் சம்பாரிச்சு கொடுக்குற பணத்துல ஒரு ரூபாய் சேர்த்து வைக்க துப்பு இல்ல, பேச பேசுது பேச்சு. ஏன் அவனுக்கு நான் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு நீ சொல்லி கொடுக்குறியா? என்ன குடும்பத்தை பிரிக்க நினைக்கிறியா? உன் ஆட்டெல்லாம் என்கிட்ட ஆடக்கூடாது, தெரியுதா? புலி வாங்கிட்டு வந்து தார, எதுவும் சோறு குழம்பு ஆக்கி போடு. உனக்கெல்லாம் செலவு பண்ணணும்னு என் தலையெழுத்து. என்னத்தை சொல்ல? இந்த பாரு, இதெல்லாம் கணக்கா உன் புருஷன்கிட்ட கணக்கு பண்ணி இந்த மாசம் கொடுக்க வேண்டிய ரூபாயில சேர்த்து கொடுக்க சொல்லு, சரியா?
நாங்க மட்டும் என்ன, இவரை நல்லா தானே பாத்துக்கிறோம். எதுவும் தலைவலி கைவலி கால்வலினா முதல்ல ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறது ஏன் புருஷன். பெரிய மகனும் மருமகனும் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. இதுக்கே இவர் இப்படி பண்றாரு. என்னத்த சொல்ல, நகை நட்டு போட்டாதான் மருமகனும் மரியாதை கிடைக்கும். நல்ல மனசுக்கெல்லாம் எங்க மரியாதை கிடையாது.